இடைநிறுத்தப்பட்ட செம்மணி மனித புதைக்குழி அகழ்வு பணிகளை எதிர்வரும் இருபத்தொராம் தேதி மீண்டும் ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது செம்மணி மனித புதகுழி அகழ்வு வழக்கு நேற்று யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்டது காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகம் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி தற்பரன் வழக்கு தொடர்பான விடயங்களை தெரிவித்துள்ளார் செம்மணி மனித புதைக்குளி அகழ்வில் எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டன சிறுபிள்ளி என சந்தேகிக்கப்படும் எலும்புக்கூடு சம்பந்தமான மேலதிகமான ஆய்வு அறிக்கை தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவாவின் இரண்டாம் கட்ட செயற்பாடுகள் தொடர்பிலான அறிக்கை சட்ட வைத்திய அதிகாரி பிரணவனின் அறிக்கையும் நேற்று நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்பட்டது மனித புதைகுலியில் குற்றவியல் சம்பவம் நடந்ததற்கான தடயங்கள் இருப்பதாக தாங்கள் கருதுவதாக நிபுணர்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள் வளமையான சடலங்கள் தகனம் செய்யப்பட்ட தோற்றுவாய்கள் அங்கே காணப்படவில்லை என்ற விடயமும் மூன்றாவது இது சம்பந்தமான மேலதிகமான ஆய்வுகள் தேவை என்ற விடயமும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது மிதவான்லையில் செம்மைத்திலிருக்கப்பட்டையும் குறிப்பாக கண்டுபிடிக்க கண்டெடுக்கப்பட்டாக நிறுத்தப்பட்ட எலும்பு கூட்டு பகுதியில் மிக முக்கியமாக அறுபத்தி ஐந்து எலும்பு பகுதியில் வந்து கூட்டுக்குழுதாக இருக்கப்பட்டது அதிலேயும் அறுபத்தி மூன்று வந்து முதலாவதாக நீங்கள் எல்லோரும் பார்க்கக்கூட வேண்டும் இப்பிறகு கண்டெடுக்கப்பட்ட பொருள் முதலில் இருந்து ரெண்டு இது மொத்தம் அறுபத்தி ஐந்து கொடுக்கப்பட்டது அதையும் குறிப்பாக ஒரு சிறு பிள்ளையினுடைய என்று சந்தேகிக்கப்படுகின்ற இரும்பு கூறி சம்பந்தமாக மேலதிகமான ஆய்வுகளினை செய்து தருமாறு அறிக்கை கூடப்பட்டிருந்தது அமைவாக அது சம்பந்தமான அறிக்கையும் இன்றும் அன்று சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது குறிப்பாக ராஜ் ராஜசௌந்தர் அவர்கள் பேராசிரியர் பேராசிரியர்களுடைய கால அறிக்கையையும் அதனைத் தொடர்ந்து என்னுடைய சட்ட வைத்திய அதிகாரி திருணவன் அவர்களுடைய அறிக்கையும் சமர்ப்பிக்கப்பட்டது அதனுடைய சுருக்கமான விவரங்கள் நாங்கள் இன்றுக்கு நிதமான பிறந்தால் வெளிக்கொடரப்பட்டது அதிலேயே மிக முக்கியமாக மூன்று விடயங்களினை அவர்கள் போட்டு காட்டியிருந்தார்கள் இந்த இடத்துல ஒரு குற்றவியல் சம்பவங்கள் நடந்ததற்கான அதிகங்கள் இருப்பதாக தாங்கள் கருதுவதாக அந்த நிபுணர்கள் இருந்தார்கள் பழமையான உடலங்கள் கவனம் செய்வது போன்ற தோற்றுவாய்கள் அங்கே காணப்படவில்லை என்கின்ற பரப்பு மூன்றாவதுடைய பரப்புகள் இது சம்பந்தமான நினவியமான ஆய்வுகள் தேவை என்கின்ற உரிய பரப்புகளையும் அங்கே சுற்றிக்காட்டுகின்றனர் விடவும் அந்த அறிக்கையில் முக்கியமாக எஸ் இருபத்தி ஐந்து எஸ் நாற்பத்தி எட்டு எஸ் ஐம்பத்தி ஆறு என அடையாளமிடப்பட்ட சமத்தினுடைய மூன்று நல்ல படங்கள் தொகுதிகள் சம்மந்தமான ஆய்வு முடிவுகளும் மிக முக்கியமானதாக காணப்படுகின்றன அவர்களுடைய உறுப்பு அல்லது இருந்த உடைகள் அல்லது அவர்களுடைய பண்டியல் சம்பந்தமாக இறுதியல் சம்பந்தமாக பார்க்கப்படும் ஒருமித்த தன்மைகள் இருப்பதாக அங்கே சுட்டி காட்டப்படுகிறது குறிப்பாக ஒரு பெண் சிறுமியினுடைய நாலு விடக்கம் ஐந்து வயது வரைக்குமாக இப்போ சில வயதை கொண்டு சிறுமையுடைய உடலமாக சந்தேகத்தை விட அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது அதனைத் தொடர்ந்து சட்டத்தரணிகள் மற்றும் தங்களுடைய பிரசன்னம் இந்த அனுமதிக்க வேண்டும் கோரிக்கை அந்த கோரிக்கையிலே மறுபுறு ஏற்கனவே மன்ற இருக்கின்ற கட்டளை கட்டளைகளுக்கு அமைவாக ஒரு நபர்களை ஈயம் செய்கின்ற போது அங்கே விண்ணப்பம் செய்து தன்னுடைய காரணத்தினை வெளிப்படுத்தி ஒரு நடவடிமரமாக இதை பின்பற்ற வேண்டும் என்கின்ற கோரிக்கை மறுநாள் பின்பற்றப்படுவதாக எடுத்துச் சொல்லியிருக்கிறார் அதற்கு மிகமாக யாழ் மாவட்ட சட்டத்தின் சங்கம் தங்களுடைய குறிப்பாக பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பாக காலையில் இரண்டு சட்டத்தரணிகள் மாலையில் இரண்டு சட்டத்தரணிகள் என்று ஒரு கிரமமாக ஒழுங்கான ஒரு முதமைப்படி ஏற்கனவே அகழ்வு ஆராய்ச்சியில் ஈடுபடுகின்ற அக்கழ்வு பணிகளில் ஈடுபடுகின்ற உத்தியோகத்தர்களுக்கும் நிபுணர்களுக்கும் இளைஞர்கள் இல்லாத வகையில் ஈடுபடுவதற்கு நாள் அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது பாராளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி ஒருவருடைய பிரசன்னத்துடன் விஜயம் செய்வதற்கும் அனுமதி இப்படியாக அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற போது ஊடகவியலாளர்கள் மற்றும் விஷேடு நிபுணர்கள் புகைப்படம் முடிவுகள் இருப்பதற்கு மட்டும் நான் அனுமதிக்கின்றது அதே இல்லாத கட்டுக்கடைகளையும் அல்லது புனைகலைகளையும் அங்கே கண்டிருக்கப்படுகின்ற சா சார்ந்த ஆதாரங்கள் சம்பந்தமான பொருள் கோடல்களையும் மக்கள் மத்தியில் தேவையில்லாத விசனத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்த வேண்டும் என்ற காரணத்தினால் இதற்கான கட்டுப்பாடுகளில் ஒன்று விதித்திருக்கின்றது ஆகவே இன்றைய நாள் ஒரு முக்கியமான நாளாக அமைந்து என்றும் இந்த விழிப்புளை கவனத்தில் வைத்துக் கொண்ட நீதிமன்றம் அடுத்ததாக ஆண்டு பன்னிரமணி இருபத்தி ஒராம் தேதி ஆரம்பிப்பதாக சட்ட வைத்திய அதிகாரமாக இருபத்தி ஓராம்தேதி மீண்டும் இந்த தலைவரி மிகவும் ஆரம்பிக்கப்படும் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்திலே எங்களுடைய செம்மணி மனித தொடர்பான வழக்கானது எடுத்துக்கொள்ளப்பட்டது இந்த வழக்கிலே நான் இன்றைய தினம் யாழ்ப்பாண காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தினுடைய செயலாளர் மற்றும் இன்னொரு காணாமலாக்கப்பட்ட ஒரு நபருடைய தாயார் சார்பியை அதிலே தோன்றி எங்களுடைய விண்ணப்பத்தை நான் செய்திருந்தேன் உண்மையிலே இந்த வழக்கிலே விசேடமாக இந்த அவு பணியானது நடைபெறுகின்ற ப்ரொசீஜர் அதாவது முறைகள் தொடர்பாகவும் அதற்கு தேவையான பாதுகாப்பு ஒழுங்குகள் தொடர்பாகவும் சர்வதேச முகவர் நிறுவனங்கள் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய நிறுவனங்கள் வந்து இதை இந்த அகழ்வு பணியை முகாமை செய்கிற கண்காணிப்பு செய்கிறது தொடர்பாகவும் நாங்கள் வந்து நீதிமன்றத்தில் வந்து விண்ணப்பம் செய்திருந்தோம் இந்த நீதிமன்றத்தில் இன்றைய தினம் இதுவரை செய்யப்பட்ட அகழ்வுப் பணிகள் தொடர்பான ஒரு சிறிய ஆய்வு அறிக்கையும் வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது தொடர்ந்து இந்த அகழ்வு பணிகள் அடுத்த நீர் கிழமைகளிலே வந்து ஆரம்பிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது இன்றைய இந்த வழக்கிலே வந்து சட்ட அரசு சட்ட வைத்திய அதிகாரி போலீஸார் உட்பட்ட ஏனைய அக்கறை உள்ள தரப்பினர்களும் வந்து பங்கு பெற்றிருந்தவர்கள் அப்போ இதில் வந்து இனி எதிர் எதிர்வரும் காலங்களில் வந்து அப்படியான அணுகுமுறையில் இந்த வழக்கு எடுத்துச் செல்லப்படும் எவ்வாறு அகழ்வு பணிகள் இடம்பெறும் என்பது தொடர்பாக கௌரவ நீதிவானவர்களால் மிக தெளிவாக வந்து அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்குது குறிப்பாக இங்கே பாதிக்கப்பட்டோர் சார்பில் தோன்றுகின்ற சட்டத்தரணிகளும் குறித்த இடத்தை சென்று பார்வையிட முடியும் எனவும் அவர்கள் ஒரு சுழற்சியான முறையிலே குறித்த இடத்துக்கு சென்று கண்காணிப்பு பணிகளில் ஈடுபட முடியும் எனவும் இன்றைய தினம் வேறு மீதுவானங்களால் தெரிவிக்கப்பட்டிருக்கு புத்தகையோடு இணைக்கப்பட்ட அதன் எந்த தொகுதி தொடர்பான அறிக்கையில் இன்றைய தினம் குறிப்பிட்ட அகழ்வு பணியில் ஈடுபடுகின்றால் ஒரு ஆய்வு அறிக்கை ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது அந்த அறிக்கையினுடைய அத்தாட்சிப்படுத்தப்பட்ட பிறவியை நீதிமன்றத்தில் நான் கோரியிருக்கின்றேன் அந்த அறிக்கை பெற்றுக்கொள்ளப்பட்டதன் பிற்பாடு அது தொடர்பான கருத்துக்களை தெரிவிக்க முடியும் சம்மணி அரியாலை சித்துப்பதி மயானத்தில் அகழ்வுகளிடம் பெற்றுக்கொண்டிருக்கின்ற சம்மணி மனித புதைகுலி தொடர்பான வழக்கு இன்று யாழ் நீதவான் ஆனந்தராஜா அவர்கள் முன்னிலையில் எடுத்துக்கொள்ளப்பட்டது இந்த வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் சட்டத்தனிகள் நீங்கள் ஆஜராகி இருந்தோம் அத்துடன் வேறு சிலரும் இந்த வழக்குகளிலே தாங்கள் பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் ஆஜராவதற்காக இன்று நீதிமன்றத்தில் விண்ணப்பத்தை செய்திருந்தார்கள் அந்த அடிப்படையில் விண்ணப்பங்களை ஆராய்ந்த மீதவான் அவர்களையும் இந்த விடயங்களில் பங்குபெற்றுவதற்கு பெற்றுவதற்கு அனுமதி அளித்திருந்ததுடன் இன்று நீதிமன்றத்திலே தடவியல் நிபுணர் பேராசிரியர் சோமதவா அவர்களால் கொடுக்கப்பட்ட அறிக்கையை இந்த நீதிமன்றத்திலே தெளிவுபடுத்தி காட்டியதுடன் அதிலே மிகவும் குறிப்பாக எழுபத்தி எட்டாம் இலக்கத்தில் காணப்பட்ட எலும்பு தொகுதி ஒரு குழந்தையினுடையது என்பது சிறுவர் சிறுமியினுடையது என்பதுடன் நாலு தொடக்கம் ஐந்து ஒரு சிறுமியாக இருப்பது என்பது உறுதியாகியுள்ளதாக கூறியிருக்கிறார் அதன் அடிப்படையில் தற்பொழுது அகலப்பட்டது வரை அறுபத்தைந்து எண்பு தொகுதிகள் முற்றுமுழுதாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன அத்துடன் மேலதிக ரெண்டாம் கட்ட அகழ்வு பணிக்காக இருபத்தொராம்தியதி இந்த மாதம் இருபத்தொராம் தேதி அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்படும் வளர்த்து இந்த வழக்கு ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி திறந்த நீதிமன்றத்தில் உட்பட செம்மணி பகுதியில் உள்ள அரியாலை சுற்றுப்பாத்தி இந்து மயானத்தில் அகழ்ந்தெடுக்கப்படுகின்ற மனித எலும்புக்கூடுகள் மனித புத்தகி தொடர்பாக குறிப்பாக கடந்த பதினேழு வருடங்களுக்கு மேலாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட மக்கள் அவர்களுடைய போராட்டம் என் கணக்கு முன்னாலே எங்களுக்கு தெரிந்த அளவில் இந்த போராட்டங்களில் ஈடுபடுகின்ற மக்கள் அந்த குடும்பங்களோடு தொடர்புடைய கண்ட வகையிலும் கூடுதலாக வடக்கு கிழக்கு மாகாணங்களை திரைத்துவப்படுத்துகின்ற யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அந்த வகையிலும் இந்த அகழ்வு பணிகளை பார்வையிடுவதற்கான அனுமதியை நீதிமன்றத்திடம் கோரியிருக்கு அது தொடர்பாக பரிசீலனை செய்வதாக நீதியாளரால் எங்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது தொடர்ந்தும் அந்த நடவடிக்கைகளில் ஈடுபட்டு அதனை பார்ப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபடுகிறது